அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு JEE 2014 கேட்கப்பட்ட ஒரு வினாவை பார்ப்போம். இந்த வினா 12ஆம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து கேட்கப்பட்டிருக்கு. அந்த கணிதவியல் பாடத்தில் கலப்பெண்கள், அதாவது காம்ப்ளெக்ஸ் நம்பர் அப்படிங்கிற சாப்டர்லேருந்து கேட்கப்பட்ட வினா. என்னுடைய உபத்தலைப்பு ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட்டை பேஸ் பண்ணி இந்த வினா கேட்டிருக்கு. இணை கலப்பெண்களின் பண்புகள் அப்படிங்கிற தலைப்புலேருந்து கேட்கப்பட்ட வினா. இந்த வினாவை வாங்க பார்ப்போம். Z not equal to minus I, இங்கே கவனிக்கணும் முக்கியமான பாயிண்ட்டு, மற்றும் z minus I divided by z plus I. இதான் நம்மளுடைய கேள்வி. முழுவதும் கற்பனை எண், முழுவதும் கற்பனை எண். அந்த சூழ்நிலை z plus 1 by z என்பது இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 0, ஆப்ஷன் பி 1 தவிர பூஜ்ஜியம் அல்லாத மெய்யெண். 1 தவிர, இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணணும். அடுத்தது ஆப்ஷன் சி ஏதேனும் பூஜ்ஜியம் அல்லாத மெய்யெண். அடுத்த ஆப்ஷன் டி முழுவதும் கற்பனை எண், முழுவதும் கற்பனை எண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன்ல எது சரியான விடைங்கிறது நம்ம பார்ப்போம். இந்த கணக்கை நம்ம தீர்வு காண்றதுக்கு நமக்கு சில அடிப்படை கருத்துருக்கள் தேவைப்படுது. அது என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இணை கலப்பெண்ணின் பண்புகள். இணை கலப்பெண் ஃபர்ஸ்ட் இணை கலப்பெண்ணா என்ன, அதனுடைய பண்புகள் என்ன, அதாவது conjugate of complex number. Conjugate of complex number நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனுடைய ப்ராப்பர்ட்டி, இந்த கணக்குக்கு ஏற்ற என்ன ப்ராப்பர்ட்டி பயன்படுத்துறோங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது 8ஆம் வகுப்புல படிச்ச முற்றொருமை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த 3 கான்செப்ட் தெரிஞ்சா இந்த கணக்கை ஈஸியா நம்ம அட்டன் பண்ணிடலாம். Conjugate of complex number and its property first நம்ம பார்ப்போம். காம்ப்ளெக்ஸ் நம்பர்னுடைய கான்ஜுகேட் நமக்கு எப்பொழுதும் தெரியும். Z is equal to x plus iy அதனுடைய கான்ஜுகேட் வந்து z பார்னு குறியீடுல கொடுப்போம், அது x minus iy. இப்போ இங்க என்ன ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதுன்னா, சம்ல பார்த்தோம்னா முழுவதும் கற்பனைன்னு நம்ம கணக்குல கொடுத்துருக்காங்க. இந்த செட்டு முழுவதும் கற்பனைங்கும் போது real part of z is equal to 0ங்கிறத இங்க பயன்படுத்த போறோம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். இங்க முழுவதும் கற்பனை.
இங்க என்ன ஐடென்டிட்டி பயன்படுத்துறோம்னா a plus b into a minus b is equal to a squared minus b squaredங்கிற ஐடென்டிட்டியையும் நம்ம பயன்படுத்த போறோம். வாங்க கணக்கு போவோம். இப்போ z not equal to minus I note பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன எடுக்கிறோம்னா z minus I divided by z plus I. இங்க நீ கவனிக்கணும், ஏன் இந்த இடத்துல z not equal to minus I? இப்போ இந்த இடத்துல z equal to minus I போட்டீங்கன்னா டினாமினேட்டர் 0 ஆயிடும். அதனால தான் இந்த இடத்துல இந்த மைனஸ் ஐயை இங்க டெலீட் பண்றோம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பார்ட்ல உள்ள ரியல் பார்ட்டை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அந்த ரியல் பார்ட் ஈக்குவல் டு 0 போடணும். இங்க முழுவதும் கற்பனைன்னு கொடுத்ததுனால நம்ம அங்க ரியல் பார்ட் ஈக்குவல் டு 0 போடணும். அதுக்காக இதுல உள்ள ரியல் பார்ட்டை நம்ம தனியா எடுக்கணும். அப்ப z is equal to என்னங்கிறத ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிக்கணும். Z is equal to நம்ம ஆல்ரெடி சூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் x plus iy. இங்க இப்போ சப்ஸ்டியூட் பண்ண போறோம். Is equal to x plus iy minus I divided by x plus iy plus I. இப்போ இதுல மெய்ப்பகுதி கற்பனை பகுதியா பிரிப்போம். அப்ப x மெய்ப்பகுதி, கற்பனை பகுதியை காமனா ஐயை வெளியில எடுத்தோம்னா உள்ள வந்து y minus 1ன்னு வரும். அதே மாதிரி டினாமினேட்டர்ல x plus ஐயை பொதுவாக எடுக்கும்போது y plus 1. Okay, இப்போ இந்த கலப்பெண்ல ரியல் பார்ட்டை மட்டும் எடுக்கணும். அப்ப ரியல் பார்ட் மட்டும் நம்ம எடுக்கணும்னா பகுதியில கற்பனை எண் வருது. அதனால அங்க இணை கலப்பெண்ணால தொகுதியிலையும் பகுதியிலையும் பெருக்கணும். இதனுடைய இணை கலப்பெண் என்னன்னா ஐக்கு மட்டும் குறி மாத்தணும். Y plus 1 divided by x minus I y plus 1. இப்போ இந்த பெருக்கலை நம்ம மேற்கொள்ளுவோம். Is equal to x into x, x square. அதே மாதிரி கற்பனை பகுதியையும் கற்பனை பகுதியையும் பெருக்கணும். அப்போ plus into minus minus I into I, I ஸ்கொயர்டோட value வந்து -1. இதை நோட் பண்ணுறோம். அதனால் இந்த மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆயிடுது. Then y minus 1 into y plus 1, y minus 1 into y plus 1. இது மெய்ப்பகுதியோட பார்ட்டு தொகுதியில். ப்ளஸ் I into, இப்போ கற்பனை பகுதியை கலெக்ட் பண்ண போகிறேன். எக்ஸ் இன்ட்டு இந்த பார்ட், அப்போ எக்ஸ் இன்ட்டு இங்கே மைனஸ் வருது, அதனால் ஒய் ப்ளஸ் 1. அடுத்தது செகண்ட் பார்ட்டையும் ஃபஸ்ட் பார்ட்டையும் பெருக்கும்போது plus x into y minus 1. இது கற்பனை பகுதி, இது தொகுதியில். இப்போ பகுதியில் அதே மாதிரி பார்த்தோம்னா x square a plus b, இங்கே தான் நான் ஐடென்டி யூஸ் பண்ணுறேன். A plus b into a minus b. அப்போ ஏ ஸ்கொயர், அப்போ x square minus I into I minus 1, so இது ப்ளஸ், அப்போ y plus 1 whole square. இதுதான் இதனுடைய டினாமினேட்டர். இப்போ நம்ம கலப்பெண் பகுதியில் பார்த்தீங்கன்னா மெய்யெண்ணா மாறிடுச்சு. இப்போ ரியல் பார்ட்டை தனியாக பிரிக்கிறேன். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இந்த இடத்துல திரும்ப முற்றொருமையை பயன்படுத்துகிறேன். Y square a plus b into a minus b minus 1 divided by denominator x squared plus y plus 1 whole square. இது real part plus I imaginary part, மீதி இருக்கிறதெல்லாம் கற்பனை பகுதி. இதுவும் இந்த பகுதியும் இதுவும் சேர்ந்தது கற்பனை பகுதி, நமக்கு இப்போ தேவையில்லை. இப்போ இந்த ரியல் பார்ட்டை தான் நம்ம ஈக்குவல் டு 0. இது மெய்ப்பகுதி, இது ரியல் பார்ட். இந்த ரியல் பார்ட்டை தான் நாம ஈக்குவல் டு 0 போடணும். அப்போ ரியல் பார்ட் முழுவதும் கற்பனைன்னு கொடுத்ததுனால இந்த இடத்துல நான் பண்பை பயன்படுத்துகிறேன். Real part of z minus I divided by z plus I equal to 0 ஆகுது இந்த இடத்துல. அப்போ அதனுடைய ரியல் பார்ட் என்ன? X square plus y square minus 1 divided by x square plus y square minus 1 divided by x square plus y plus 1 whole square, x square plus y plus 1 whole square. இதுதான் இதனுடைய ரியல் பார்ட். அப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது டினாமினேட்டரும் 0 ஆயிடுது. So x square plus y squared minus 1 equal to 0. So x square plus y square equal to plus 1. இப்போ இந்த சமன்பாடு நமக்கு தெரியும். இந்த சமன்பாடை நம்ம இங்கே நோட் பண்ணிக்கிறோம். X squared plus y squared equal to 1. இப்போ நம்ம z என்னென்னு எடுத்திருக்கோம்? எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்ன்னு எடுத்திருக்கோமா?
Z பார் என்ன எடுத்திருக்கோம்? X minus ஐஒய்ன்னு எடுத்திருக்கோமா? இப்போ இது ரெண்டையும் நாம் பெருக்கி பார்ப்போம். அதாவது x plus iy into x minus iy, அதாவது a plus b into a minus b. அப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது a square minus I into I square, so இது ப்ளஸ் ஆகிடும் இந்த இடத்துல, ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். அப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயருக்கு பதிலாக இந்த பார்ட்டுக்கு பதிலாக நம்ம என்ன இங்கே பிரதியிட்டுக்கலாம்னா எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்ன்னும் இன்னொரு பார்ட்டு எக்ஸ் மைனஸ் ஐஒய்ன்னும் பிரதியிட்டுக்கலாம், which is equal to 1. இப்போ இதை இங்கே டினாமினேட்டருக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ x plus iy equal to 1 by x minus iy. ஆக்சுவலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒயை நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? இசட்டுன்னு எடுத்திருக்கோமா? அப்போ which is equal to Z நம்ம இங்கே நோட் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே இன்டர்சேஞ்ச் பண்ணுறோம். அப்போ 1 by z இங்கே இன்டர்சேஞ்ச் பண்ணுறோம். 1 by z is equal to x minus iy. இப்போ நமக்கு z என்னன்னு தெரிஞ்சிடுச்சு, 1 by z நமக்கு இங்கே தெரிஞ்சிச்சு. இப்போ இது ரெண்டு வேல்யூையும் நம்ம என்ன பண்ணுறோம்? சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஓகே, இப்போ z கொஷினில் கேட்டிருக்கிறது என்னன்னா z plus 1 by z, இதுதான் கொஷினில் கேட்டிருக்குது. அப்போ இசட்டோட வேல்யூ என்னன்னா x plus iy, 1 by இசட்டோட value x minus iy. அப்போ கேன்சல் ஆகுது, which is equal to 2x. இந்த எக்ஸுங்கிறது என்னன்னா மெய்யெண், எக்ஸுங்கிறது என்னன்னா மெய்யெண். அப்போ இது ரெண்டினுடைய கூடுதல் வந்து ஒரு மெய்யெண்ணாக தான் அமையுது. அப்போ நம்ம ஆப்ஷனில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏதேனும் பூஜ்ஜியம் அல்லாத ஒரு மெய்யெண், இதுதான் நம்மளுடைய விடை. ஏன்னா அங்கே எக்ஸுங்கிறது மெய்யெண்கிறதுனால கற்பனை எண் இந்த டி வராது. அடுத்தது ஜீரோங்கும் போது நம்பரே இல்லாத ஆயிடும். அங்கே ஒன்னை தவிர அப்படின்னு ஒரு டெலிட் பண்ணுனதுனால இந்த ஆப்ஷனுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால சரியான விடை என்னன்னா ஏதேனும் பூஜ்ஜியம் அல்லாத ஒரு மெய்யெண்கிறது இந்த கேள்வியினுடைய சரியான விடை. ஆப்ஷன் சிங்கிறது தான் சரியான விடை. இதே மாதிரி இன்னொரு வினாவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.